Pazhani முருகனுக்கு 5000 கிராம் தங்கம் காணிக்கை. கேட்டதை கொடுக்கும் கலியுக கடவுள் கந்தனுக்கு இதுவரை இல்லாத அளவாக பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய 5000 கிராம் தங்கம். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி அருள்மிகு Dhandayuthapani Swamy திருக்கோவிலுக்கு தமிழகம் மட்டுமல்ல, அண்டை மாநிலமான கேரளத்திலிருந்தும் பக்தர்கள் படையெடுத்து வருவது வழக்கம். கேட்டதை கொடுக்கும் கலியுக கடவுள் கந்தன் பக்தர்களின் குறைகளை உடனடியாக தீர்த்து வைப்பதால் தங்கம், வெள்ளி, ரொக்கம் ஆகியவற்றை காணிக்கையாக செலுத்துவது வழக்கம். பழனி திருக்கோவில் வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவாக 5005 கிராம் தங்கம் கிடைக்கப் பெற்றுள்ளது. இதற்கு முன் மலைக்கோவிலில் 2016ஆம் ஆண்டு 2130 கிராம் தங்கமும், 3/12/2014ஆம் ஆண்டு மலைக்கோவிலில் 1546 கிராம் தங்கமும் கிடைக்கப் பெற்றிருந்தது. பழனி திருக்கோவில் வரலாற்றில் உண்டியல் காணிக்கை எண்ணப்படுவதில் அதிகபட்சமாக தங்கம் 5005 கிராம் வரப்பெற்றுள்ளது. உண்டியல் திறப்பில் அதிகபட்சமாக வரப்பெற்ற தங்கம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. அள்ளிக் கொடுக்கும் வள்ளல் Pazhani முருகனுக்கு பக்தர்கள் காணிக்கையாக அளித்த தங்கம் அனைவரையும் நெகிழச் செய்துள்ளது.